ஆமீன். முதிர்ந்து வரும் முத்தான முத்துக்களான மாணவ செல்வங்களுக்கு ஒரு வித்து, எதிர்கால அறிவு விருத்திக்கு ஒரு நிலையான சொத்து, நாளைய தலைமுறையினருக்கு ஒரு நாத்து, நாளைய தலைவர்களான மாணவ தங்கங்களுக்கு எட்டு திக்கும் புத்துயிர் அளிக்கும் புத்தாக்க அறிவு மேடை. காலத்தால் அழியாத செல்வம் கல்வி செல்வமே. அதனை அடைய துடிக்கும் மாணவ செல்வங்களுக்கு பரந்த உலகில் விரிந்த அறிவை வழங்கும் அறிவு களஞ்சியம்.
கடந்த 65 வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் 1 முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த 65 வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் கடந்த கால வினாவிடை பத்திரங்கள் தற்போது விற்பனையில். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எழுதவுள்ள மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் இலகுவான கட்டமைப்பில் தயாரிக்கப்பட்டுள்ள இவ்வினாவிடை பத்திரங்கள் வினாத்தாள் திருத்தும் பணியில் இணைந்து கொள்ளும் ஆசிரியர்களினால் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் புள்ளி திட்டத்திற்கேற்ப தயாரிக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ளன.
சர்வதேச மொழிகளில் ஒன்றான அரபு மொழியை மாணவர்கள் இலகுவாக கற்று அதன் மூலம் தேசிய பரீட்சைகளில் சிறந்த புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் துறைசார் ஆசிரியர்களினால் தொகுக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ள அரபு மொழி பாட புத்தகங்கள் மற்றும் பயிற்சி புத்தகங்களை தற்போது நாடு பூராகவும் பெற்றுக் கொள்ளலாம்.
இலக்கம் 77 தெமட்டகொட வீதி, கொழும்பு 9. வாட்ஸ்அப் இலக்கம் 0757 400 800. கிழக்கு மாகாணத்தை மையமாக கொண்டு அம்பாறை மாவட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான அறிவுக்களஞ்சிய போட்டிகள் சம்மாந்துறை தாருசலாம் மகாவித்யாலயத்தில் மர்ஹூம் கலாநிதி MHM Ashraf ஞாபகார்த்த மகாபல மண்டபத்தில் ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது. போட்டிகளுக்கு தலைமை தாங்குகிறார் அதிபர் AA Amir அவர்கள்.
நடுவர்களாக கடமையாற்றுகிறார்கள் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன ஆங்கில சேவை முன்னாள் கட்டுப்பாட்டாளர் அல்ஹாஜ் MHM Thasim, அறிவுக்களஞ்சியம் விளம்பர ஒருங்கிணைப்பு ஜனாப் MRM Niyas, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஜனாப் MHM Wazir, தயாரிப்பாளர் ஜனாப் AM Muhammad Raleem, புள்ளிப்பதிவாளர்களாக பாடசாலையின் பிரதி அதிபர் AB Muhammad, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன தலைமையகம் மற்றும் பிறை FM ஆகியவற்றில் தயாரிப்பாளராகவும் அறிவிப்பாளராகவும் கடமையாற்றிய கலாபூஷணம் அல்ஹாஜ் யூனுஸ் கே ரஹ்மான், சாதனை விருதுகள் பலவற்றை வென்ற பிறை FM அறிவிப்பாளர் ரம்ஜானா ஜமீல், எழுத்தாளரும் கவிஞரும் வானொலியின் சிரேஷ்ட அபிமானியுமான நிந்தவூர் MI USANAR Saleem, இலங்கை முதலீட்டு சபையில் கடமையாற்றும் MTI Faris, Addalaichenai ஆசிரியர் மிஃப்ராஸ், அல் ஹாஃபில் ALM Hanifa மற்றும் AM Mohammed ஃபவுசோர் ஆகியோரோடு அறிவுக்களஞ்சியம் நிகழ்ச்சி அனுசரணையாளர்கள் கொழும்பு 9 இலக்கம் 77 தெமட்டகொட வீதி ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி, இஸ்லாமிக் புக் ஹவுஸ். அதன் சார்பாக அதன் பிரதம அலுவலர் ஜனாப் ரிம்சான் ரஃபீக் மற்றும் ரீட்மோ பதிப்பகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் அஷேக் அரூஸ் யூசுப் ஆகியோர் சமூகம் அளித்திருக்கிறார்கள். பிரதம அதிதியாக சம்மாந்துறை பிரதேச செயலாளர் தேசபந்து அல்ஹாஜ் SL Mohammed Hanifa கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். சட்டென்ற கேள்விக்கு பட்டென்று பதிலளித்து தத்த மணிகளுக்கு பலம் சேர்க்க வந்திருக்கும் போட்டியாளர்களை இப்போது நாம் அறிமுகம் செய்து வைக்கிறோம். எனது வலது புறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் நட்பெற்றிமுனை அல் அக்ஷா மத்திய மகாவித்யாலய அணியினர். எனது இடது புறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் சாய்ந்தமருது மல்ஹரு ஷம்ஸ் மகாவித்யாலய அணியினர். விடையளிக்கும் முதல் போட்டியாளர் நட்பெற்றிமுனை அல் அக்ஷா மத்திய மகா வித்யாலயம் அணித்தலைவி MNF அனாஃபா.
பொறுமையுள்ள மனிதன் வாழ்வில் நிச்சயம் வெற்றி பெறுவான்.
இதோ உங்களுக்கான கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஅவா பாதையில் பகிரங்க பிரசாரத்தில் ஈடுபட்ட போது சுடு வார்த்தைகளால் அன்னாரை வதைத்து எதிர்ப்பு குழு முன்னணியாளர்கள் இருவரின் பெயர்களை கூறுக.
Abu Lahab, Abu Jahl.
Abu Lahab, Abu Jahl என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நட்பெற்றி முனை அல் அக்ஷா மத்திய மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சாய்ந்தமருது மல்ஹரு ஷம்ஸ் மகாவித்யாலயம் அணித்தலைவி ஷரீம் ஃபாத்திமா சுஜ்தா.
கல்வி என்பது ஒரு மரத்தில் உள்ள சுவையான கனி. அதை சுவைக்கலாம், வீணாக்கலாம், அது உன் கையில் தான் உள்ளது.
இதோ உங்களுக்கான கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தஅவா பணி காலத்தில் இஸ்லாத்தில் இணைந்தோருக்கு யாருடைய வீட்டில் வைத்து கல்வியும் ஆன்மீக பயிற்சியும் வழங்கப்பட்டன?
தாருல் அர்க்கம், அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு.
அர்க்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வீட்டில் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சாய்ந்த மருது மல்ஹரு ஷம்ஸ் மகா வித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நட்பெற்றிமினை அல் அக்ஷா மத்திய மகா வித்யாலயம் AF அஸ்தா.
நல்லதே நடக்கும் என்று சொல்லாமல் நல்லதே நடக்கிறது என்று சொல்லுங்கள்.
இதோ உங்களுக்கான கேள்வி. முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஜோர்தானின் ஆளுநராக நியமிக்கப்பட்டமை எந்த ஹலீஃபா அவர்களின் ஆட்சி காலத்தில்?
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு.
இல்லை, அந்த விடை தவறானது. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்தில் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நட்பெற்றி முனை அல் அக்ஷா மத்திய மகா வித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சாய்ந்த மருதி மல்ஹரு ஷம்ஸ் மகா வித்யாலயம் பசீர் முகமது அஜீஃபா.
நேரத்தை வீணாக்கும் போது கடிகாரத்தை பார், ஓடுவது முள்ளல்ல உன்னுடைய வாழ்க்கை.
சிரியாவின் கவர்னராக முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எந்த ஹலீஃபா அவர்களின் காலத்தில் பதவி வகித்தார்?
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில்.
இல்லை, அந்த விடை தவறானது. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது.
உஸ்மான் ரலியல்லாஹு.
உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காலத்தில் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சாய்ந்த மருது மல்ஹரு ஷம்ஸ் மகா வித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நற்பிட்டி முனை அல் அக்ஷா மத்திய மகா வித்யாலயம் AM ஐனுல் சஃபா.
கடந்து சென்றவை அனைத்தும் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள்.
இதோ உங்களுக்கான கேள்வி. அல் குர்ஆனுக்கான நாமங்களில் அருட்கொடை என்ற பொருள் தரும் நாமமும் ஒன்று. அதன் அரபு பிரயோகம் எவ்வாறு அமையும்?
ஜிசாத்.
இல்லை, அந்த விடை தவறானது. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம். சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
அர் ரஹீம்.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. அல் குர்ஆனுக்கான நாமங்களில் அருட்கொடை என்பது ரஹமத். ரஹமத் என்பதே சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சாய்ந்தமருது மல்ஹரு ஷம்ஸ் மகா வித்யாலயம் முகமது அப்துல் ரஹீம் ஃபாத்திமா ருஸ்தா ஃபர்வின்.
யார் உள்ளமாகி அதனை சீர்படுத்துகிறாரோ அவர் வெற்றி அடைந்து விட்டார்.
இதோ உங்களுக்கான கேள்வி. உங்களது பாட நூலுக்கு அமைய பயன்படுத்தப்பட்ட நீர் என்பதற்கான அரபு சொல் எப்படி அமைகிறது?
அல் மாவுல் முஸ்தாமல்.
அல் மாஉல் முஸ்தஅமல் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சாய்ந்தமருது மல்ஹரு ஷம்ஸ் மகா வித்யாலயம் தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நட்பெற்றி முனை அல் அக்ஷா மத்திய மகா வித்யாலயம் IAF Sima.
உங்கள் கௌரவம் வேறெங்கும் இல்லை, உங்கள் நாக்கின் நுனியில் தான் உள்ளது.
இதோ உங்களுக்கான கேள்வி. உடல் உறுப்புகளில் காயம் ஏற்பட்டால் அதற்காக போடப்படும் கட்டு, பேண்டேஜ் அல்லது பிளாஸ்டரை குறிக்கும் மரபு சொல் என்ன?
ஜஃபிரத்.
ஜபீரத் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நட்பெற்றி முனை அல் அக்ஷா மத்திய மகா வித்யாலயம்.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சாய்ந்த மருது மல்ஹர் ஷம்ஸ் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை வசீர் ஃபாத்திமா நசீஃபா.
நிச்சயமாக அல்லாஹ் பரிசுத்தமானவர்களையே நேசிக்கின்றான்.
அல் குர்ஆனின் நாமங்களில் அஷ்ஷிஃபா என்பதும் ஒன்று. அஷ்ஷிஃபா என்பதன் கருத்து என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பத்தை அதை அணிக்கு விடுகிறோம். சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம். இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. அஷிஃபா என்பதன் பொருள் அருமருந்து. அருமருந்து என்பது பொருள். எவருக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நற்பிட்டிமுனை அல் அக்ஷா மத்திய மகா வித்யாலயம் எஃப் ரீஸ்மா.
சாதிக்க பழகிவிட்டால் தடைக்கல்லும் படிக்கல்தான்.
உங்களுக்கான கேள்வி, சூரத்துல் கௌசரில் அடங்கியுள்ள வசனங்கள் எத்தனை?
3.
3 என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நற்பிட்டிமுனை அல் அக்ஷா மத்திய மகா வித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சாய்ந்தமருது மல்ஹர் ஷம்ஸ் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை ஃபிர்தௌஸ் ஃபாத்திமா ருக்கையா ஜஸா.
மூமீன்களில் சிறந்தவர் நற்குணமுடையவரே.
அல் குர்ஆனில் காணப்படுகின்ற ஜுசுகளின் எண்ணிக்கை யாது?
30.
30 என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சாய்ந்தமருது மல்ஹர் ஷம்ஸ் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை.
கடந்த 65 வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் 1 முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த 65 வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் கடந்த கால வினாவிடை பத்திரங்கள் தற்போது விற்பனையில். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எழுதவுள்ள மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் இலகுவான கட்டமைப்பில் தயாரிக்கப்பட்டுள்ள இவ்வினாவிடை பத்திரங்கள் வினாத்தாள் திருத்தும் பணியில் இணைந்து கொள்ளும் ஆசிரியர்களினால் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் புள்ளி திட்டத்திற்கேற்ப தயாரிக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ளன. புலமை பரிசில் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான செய்தி. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை எழுதும் மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகள் பெறும் வகையில் தனித்தனி அலகுகளாக தொகுக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டுள்ள மாதிரி வினாத்தாள்கள் மற்றும் விடைகள் அடங்கிய வினாவிடை தொகுதியினை இஸ்லாமிக் புக் ஹவுஸின் ரீட் மோ வெளியீட்டகம் வெளியீட்டு செய்துள்ளது. நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ பெற்றுக் கொள்ளலாம். விரையுங்கள். வாட்ஸ்அப் இலக்கம் 0757 400 800. முதலாம் சுற்றின் பெறுபேறு இதோ. இரு அணிகளும் சளைத்தவர்கள் அல்ல என்ற அடிப்படையில் தலா 35 35 புள்ளிகளை எடுத்திருக்கின்றார்கள். இதோ இரண்டாம் சுற்றுக்குள் பிரவேசிக்கின்றோம். இரண்டாம் சுற்றின் விடையளிக்கும் முதல் போட்டியாளர் சாய்ந்த மருதி மல்ஹரு சம்ஸ் மகா வித்யாலயம் ஷரீம் ஃபாத்திமா சுஜ்தா அணி தலைவி. இதோ உங்களுக்கான கேள்வி. டீச் என்பதற்கான ஒத்த கருத்துள்ள சொல் வடிவம்: inspect, insure, instruct, inquire.
Instruct.
Instruct என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சாய்ந்தமருது மல்ஹரு ஷம்ஸ் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் முதல் போட்டியாளர் நற்பிட்டிமுனை அல் அக்ஸா மத்திய மகா வித்யாலயத்தில் இருந்து MNF அனாஃபா அணித்தலைவி. இதோ உங்களுக்கான கேள்வி. 1000 கிலோகிராம் எத்தனை தொன்னுக்கு சமனானது?
ஒரு டன்.
ஒரு தொன்னுக்கு சமனானது என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நற்பிட்டிமுனை அல் அக்ஷா மத்திய மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சாய்ந்தமருது மல்ஹர் ஷம்ஸ் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை பசீர் முகமது அஜீஃபா. இதோ உங்களுக்கான கேள்வி. உயிரிழப்புகளை ஏற்படுத்தியது மாவடிப்பள்ளி வெள்ளம். இவ்வசனத்தில் வெள்ளம் என்ற பதத்துக்குரிய சிங்கள சொல் எவ்வாறு அமையும்? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். வெள்ளம் என்பதற்கான சிங்கள சொல் எவ்வாறு அமையும் என்பதே கேள்வி. அதை அணியினர் முயற்சிக்கலாம்.
கங்வாத்துர.
கங்வாத்துர என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சாய்ந்த மருதி மல்ஹரு ஷம்ஸ் மகா வித்யாலயம் தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நற்பிட்டிமுனை அல் அக்ஷா மத்திய மகா வித்யாலயம் AF அஸ்தா. கபடி விளையாட்டின் போது இடம்பெறும் வீரர்களின் எண்ணிக்கை எவ்வாறு அமையும்?
11.
இல்லை, அந்த விடை தவறானது. அதே அணியிலிருந்து இன்னும் ஒருவர் முயற்சிக்கலாம்.
10.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது.
6.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை 7 என்பதே சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் முகமது அப்துல் ரஹீம் ஃபாத்திமா ருஸ்தா ஃபர்வின். இதோ உங்களுக்கான கேள்வி. ஃபுட்பால் உதைபந்தாட்டத்தில் அணிக்கு எத்தனை பேர் இடம்பெற்றிருப்பர்?
11.
11 பேர் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சாய்ந்தமருது மல்ஹரு ஷம்ஸ் மகா வித்யாலயம் தேசிய பாடசாலை.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் AM ஐனல் சஃபா, நற்பெட்டிமுனை அல் அக்ஷா மத்திய மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. நெசசரி என்பதற்கு பொருத்தமான ஒத்தகருத்துள்ள சொல். Essential, excessive, examining, excuse.
Essential.
Essential என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நற்பெட்டிமுனை அல் அக்ஷா மத்திய மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் வசீர் ஃபாத்திமா நசீஃபா, சாய்ந்தமருது மல்ஹரு ஷம்ஸ் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. 1000 கிராம் என்றால் எத்தனை கிலோகிராமுக்கு சமனானதாகும்?
1 கிலோகிராம்.
1 கிலோகிராம் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சாய்ந்தமருது மல்ஹரு ஷம்ஸ் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் IAF Sima, Natpettimunai அல் அக்ஷா மத்திய மகாவித்யாலயம். வரலாற்றில் ஆங்கில வர்த்தக கம்பெனியினால் நிர்வாக மையமாக அறிமுகப்படுத்தப்பட்டதான முறைமை சமகாலத்திலும் இலங்கையில் அமலில் உள்ளது. அது யாது? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு.
ஹாஜியான் இயக்கம்.
இல்லை, அந்த விடயம் தவறானது. சரியான விடை கச்சேரி முறைமை. கச்சேரி முறைமை என்பதே சரியான விடை. எவருக்கு புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஃபிர்தௌஸ் ஃபாத்திமா ருக்காயா ஜஸா, சாய்ந்தமருது மல்ஹரு ஷம்ஸ் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. இதோ உங்களுக்கான கேள்வி. சோல்பரி யாப்பின்படி உருவாக்கப்பட்ட பாராளுமன்றம் 2 சபைகளை கொண்டு அமைந்தது. அவ்விரு சபைகளும் இவை. அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
செனட் சபை, பிரதிநிதிகள் சபை.
செனட் சபை, பிரதிநிதிகள் சபை என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சாய்ந்தமருது மல்ஹரு ஷம்ஸ் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் நட்பெட்டி முனை அல் அக்ஷா மத்திய மகாவித்யாலய போட்டியாளர் எஃப் ரீஸ்மா. இதோ உங்களுக்கான கேள்வி. கிழக்கு மாகாணத்தில் 2024 நவம்பர் பிற்பகுதியில் சூறாவளி எச்சரிக்கை இருந்தது. இந்த வசனத்தில் சூறாவளி என்ற சொல்லுக்கான சிங்கள சொல் எவ்வாறு அமையும்? அவர் தனக்குரிய நேரத்தில் அந்த விடையை கண்டுபிடிக்கவில்லை. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம்.
தத சுழங்க.
இல்லை, அந்த விடையை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரே வேர்டாக வரக்கூடியது. எதிரணிக்கு சந்தர்ப்பம்.
சுழிக்குணாட்டுவ.
சுழிக்குணாத்துவ என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சாய்ந்தமருது மல்ஹரு ஷம்ஸ் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை.
கடந்த 65 வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் 1 முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த 65 வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் கடந்த கால வினாவிடை பத்திரங்கள் தற்போது விற்பனையில். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எழுதவுள்ள மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் இலகுவான கட்டமைப்பில் தயாரிக்கப்பட்டுள்ள இவ்வினாவிடை பத்திரங்கள் வினாத்தாள் திருத்தும் பணியில் இணைந்து கொள்ளும் ஆசிரியர்களினால் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் புள்ளி திட்டத்திற்கேற்ப தயாரிக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ளன.
சர்வதேச மொழிகளில் ஒன்றான அரபு மொழியை மாணவர்கள் இலகுவாக கற்று அதன் மூலம் தேசிய பரீட்சைகளில் சிறந்த புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் துறைசார் ஆசிரியர்களினால் தொகுக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட்மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ள அரபு மொழி பாட புத்தகங்கள் மற்றும் பயிற்சி புத்தகங்களை தற்போது நாடு பூராகவும் பெற்றுக் கொள்ளலாம்.
ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் கொண்டு வரும் புலமை பரிசில் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான செய்தி. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை எழுதும் மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகள் பெறும் வகையில் தனித்தனி அலகுகளாக தொகுக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டுள்ள மாதிரி வினாத்தாள்கள் மற்றும் விடைகள் அடங்கிய வினாவிடை தொகுதியினை இஸ்லாமிக் புக் ஹவுஸின் ரீட் மோ வெளியீட்டகம் வெளியீட்டு செய்துள்ளது. நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ பெற்றுக் கொள்ளலாம். விரையுங்கள். இஸ்லாமிக் புக் ஹவுஸ், இலக்கம் 77, தெமட்டகொட வீதி, கொழும்பு 9. வாட்ஸ்அப் இலக்கம் 0757 400 800. நடந்து முடிந்த போட்டியிலே 25க்கும் மேற்பட்ட புள்ளிகளை பெற்று சாய்ந்தமருது மல்ஹரு சம்ஸ் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலையில் இருந்து ஷரீம் ஃபாத்திமா சுஜிதா இவருக்கான பரிசினை வழங்கி கௌரவிப்பதற்காக இஸ்லாமிக் புக் ஹவுஸ் நிறுவனத்தின் பிரதம அலுவலர் ஜனாப் ரிம்சான் ரஃபீக் மற்றும் ரீட்மோ பதிப்பகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் அஷேக் அரூஸ் யூசுப் ஆகியோர் சார்பில் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவையின் முன்னாள் தயாரிப்பாளர் கலாபூஷணம் அல்ஹாஜ் யூனுஸ் கே ரஹ்மான் அவர்களை அழைக்கின்றோம்.
பங்கேற்ற பாடசாலைகளுக்கான சான்றிதழ்களை வழங்கி கௌரவிக்க நாம் அழைப்பது அறிவுக்களஞ்சியம் விளம்பர ஒருங்கிணைப்பு ஜனாப் MRM Niyas அவர்களை அழைக்கின்றோம். சுறுசுறுப்பான முறையில் விடையளிக்கப்பட்ட விறுவிறுப்பான போட்டியின் இறுதி பெறுபேறு இதோ. நற்பிட்டிமுனை அல் அக்ஷா மத்திய மகா வித்தியாலயம் 55 புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இவர்களோடு போட்டியிட்ட சாய்ந்தமருது மல்ஹரு ஷம்ஸ் மகா வித்தியாலயம் தேசிய பாடசாலை 80 புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. 25 மேலதிக புள்ளிகளால் சாய்ந்தமருது மல்ஹரு ஷம்ஸ் மகா வித்தியாலயம் தேசிய பாடசாலை வெற்றியீட்டிக் கொள்கிறது.
அறிவுக் களஞ்சியம் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நடத்தியவர் இஸ்மாயில் பி மாரி. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Rali.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம்.